ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. Channel subscribe பண்ணி பாருங்கள். நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். டே டு டே பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். எதை கண்டும் பயப்பட வேண்டாம். எல்லா பிரச்சனையிலேருந்தும் வெளியில் வர்றதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. சிம்பிளான பரிகாரங்கள் இருக்குது. சேனலுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம்.
அதாவது மிகுந்த பண கஷ்டத்தில் இருக்கும். எப்போவுமே நமக்கு பணத்தோட இது ஃப்ளோ தேவையாக இருக்குது நமக்கு. அந்த மாதிரி சமயத்தில் வந்து சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு 5 காயின் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு நாணயமாக இருந்தாலும் பரவாயில்ல, காயின்ஸ் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 5 காயின்ஸ், எத்தனை ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, 5 காயின்ஸ் எடுத்துக்கோங்க. இது என்ன பண்ணுங்கன்னாக்கா, நீங்கள் உங்ககிட்ட வந்து என்னுடைய பணம் வரவழைக்கிற ஆயில் இருந்ததுன்னா அதை போட்டுக்கோங்க. இல்லை வந்து வசிய போடு இருந்தால் போட்டுக்கோங்க. ஒன்றும் இல்லைன்னா பரவாயில்ல, இந்த 5 காயின்ஸை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. நல்லா வந்து இடது கையில் வச்சுட்டு வலது கையால் மூடிக்கோங்க. மூடிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, உங்களுக்கு இந்த பணம் வரத்துக்கு உங்களுக்கு காரணமாக இருந்தவங்க, அதாவது உங்களுக்கு நிறைய பேர் வந்து உங்கள் பிஸ்னஸில் இதில் நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நினச்சி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லுங்கள். சொல்லிவிட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த காயின்ஸை வச்சுட்டு கையை வந்து நல்லா குலுக்கி நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, பணமே என்கிட்ட நீ திருப்பி வா, எனக்கு நிறைய வேணும், எனக்கு உன்னை கண்டா பிடிக்கும், உன்னை வந்து நான் நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி நல்லா வந்து குலுக்குங்க. புரியுதுங்களா? நல்லா குலுக்கிட்டு இந்த காயின்ஸை எடுத்து ஒரு ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. டெய்லி வந்து இது நீங்கள் வந்து டெய்லி பூஜை கீஜை பண்ணும்பொழுதோ இல்லை எப்போ வேணாலும் சரி, இதை எடுத்து இதே மாதிரி சொல்லிகிட்டே இருங்க. இது என்னன்னாக்கா பணத்துக்கும் உங்களுக்கும் வந்து ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஈர்ப்பு விதியில் இருக்கிற விஷயங்கள் தான். இது வந்து புதுசாக ஒன்றும் நான் சொல்லலை. இது வந்து பணத்துக்கும் உங்களுக்கும் ஒரு கனெக்டிவிட்டியை உருவாக்கும். எப்படி வந்து நம்ம வந்து அன்பாக இருந்தால் நம்ம வீட்டில் மனுஷங்க நம்ம கூடவே தங்குறாங்களோ, அதே மாதிரி வந்து நம்ம வந்து பணத்துக்கு மேலே இருக்கிற விருப்பத்தையும் அன்பையும் நம்ம வெளிப்படுத்துகிறோம். நல்ல வழியில் வந்து உங்களுக்கு பணம் வந்து நிறையா வந்து சேரும், வருமானம் வந்து அதிகரிக்கும், உங்களுக்கு வரவு வந்து ஜாஸ்தியாகும். நீங்கள் பாருங்கள், செலவழிக்கும் பொழுது கூட அனாவசிய செலவெல்லாம் செலவழியாது. அடுத்தது வந்து பணம் வர்றதுக்கு உங்களுக்கு பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கிற ஸ்விட்ச் வேர்டு. எல்லா மதத்தினரும் இதை செய்யலாம். இந்த இந்த இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் எல்லா தாந்திரிக பரிகாரமோ இல்லை இந்த ஸ்விட்ச் வேர்டோ எல்லா மதத்தினரும் செய்யலாம். இப்போ இதுக்கு என்ன ஸ்விட்ச் வேர்டுனாக்கா, ஃபைண்ட் கவுண்ட் DIVINE 520. இங்கே பாருங்கள், ஃபைண்ட் கவுண்ட் DIVINE 520 இதை வந்து 108 தடவை சொல்லுங்கள். உங்களுக்கு அன்றாட தேவைக்கு வந்து தினசரி பணம் நிறைய தேவையாக இருக்கும். டெய்லி செலவுக்கு வேணும், வருமானத்துக்கு மேலே வந்து செலவு சம்டைம்ஸ் இருக்கும். சில சமயத்தில் வந்து நமக்கு செலவு இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரியான செலவுகளுக்கு வந்து உங்களுக்கு பண தேவைக்காக ஃபைண்ட் கவுண்ட் DIVINE 520ங்கிற ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் டெய்லி 108 தடவை சொல்லிட்டு வாங்க. எழுதுறதா இருந்தால் கேபிட்டல் லெட்டரில் ஒரு நோட் புக் வச்சுட்டு 21 தடவை எழுதுங்க கேபிட்டல் லெட்டர்ஸில். ஓகேங்களா? இது நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே பண விஷயத்தில் முன்னேற்றம் தெரியும். இந்த ஸ்விட்ச் வேர்டு வந்து ரொம்ப ஈஸி. ஃபைண்ட் கவுண்ட் DIVINE 520. இதில் வந்து ஒரு பெரிய மேஜிக்கலான விஷயங்கள்லாம் நடக்கும் நமக்கு. நம்ம நினச்சிட்டு இருப்போம் இன்றைக்கி நம்ம கையில் ட்ரையாக இருக்கா, எங்கேருந்து பணம் வரும்னு. 100% வந்து பணம் வந்து வரது வந்து உறுதி. இது நான் வந்து இந்த இடத்துல டிஸ்கிரிப்ட் இதில் கூட கொடுக்குறேன் நான், பாருங்கள். ஓகேங்களா? இது ஒரு பரிகாரம். அடுத்தது வந்து நம்ம வீட்டில் வந்து அரிசி இல்லைன்னா நெல் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பணத்தை வந்து நமக்கு பிரபஞ்ச சக்திக்கிட்டேருந்து ஈர்க்கிற பொருட்கள். நெல் இருந்தால் ரொம்ப பெட்டர், அரிசி இருந்தாலும் சரி. நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா எப்போவுமே வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இந்த மாதிரி அரிசி வந்து இப்படி குமிஞ்ச மாதிரி இருக்கணும். நான் வந்து இது கொட்டிடுமேன்னு கொஞ்சமாக போட்டிருக்கேன். ஒரு பீங்கான்லேயோ கண்ணாடியிலையோ தான் போடணும். இப்போ இதிலெல்லாம் போடாதீங்க, மெட்டல் பவுல்லெல்லாம் போடாதீங்க. இது வந்து அரிசியை உங்களுக்கே நல்லா தெரியும், அச்சதையை உபயோகப்படுத்துவாங்க. எல்லா நல்ல விஷயத்துக்கும் வந்து அரிசி வந்து டெஃபினட்டாக வந்து முன்னாடி நிற்கிற ஒரு பொருள். இதை என்ன பண்ணுங்கனாக்கா அரிசியை வந்து இதில் குமிச்சு வச்சுட்டு ஒரு 5 ரூபா காயின் எடுத்துக்கோங்க. 5 ரூபா காயினாகவே எடுத்துக்கோங்க. எடுத்து இது உள்ளே வச்சுடுங்க, சொருகிடுங்க. சொருகிட்டு இந்த அரிசியை வந்து நீங்கள் வீட்டில் எந்த இடத்துல வேணாலும் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. மாதம் ஒரு தடவை இந்த பழைய அரிசியை எடுத்துட்டு எதுக்காவது நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க, இல்லைனாக்கா பறவைகளுக்கு போட்டுருங்க. இதை வந்து ஏதாவது ஒரு இடத்துல வீட்டில் நீங்கள் இந்த இடம் தான் வைக்கணும் அந்த இடம் தான் வைக்கணும்னு கிடையாது, எங்கே வேணாலும் வைக்கலாம். இது வந்து நல்லா நிரம்பி இருக்கணும், ஃபுல்லாக நிரம்பி இருக்கணும். இது நெல்லாக இருந்தாலும் ஓகே, இல்லை அரிசியும் நெல்லும் கலந்து இருந்தாலும் ஓகே. ஃபுல்லாக ரொப்பிட்டு அதில் வந்து ஒரு 5 ரூபா காயினையும் சொருகி நீங்கள் வச்சுருங்க. உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பணப்பஞ்சமோ இல்லை வந்து சாப்பாட்டுக்கு பஞ்சமோ எப்பவுமே இருக்காது. உங்கள் 7 தலைமுறைக்கும் இருக்காது. இதெல்லாம் வந்து சின்ன தாந்திரிக பரிகாரம். இதெல்லாம் பண்ணி பலனடைகிறது வந்து நல்லது. நல்லதை தான் சொல்லித்தரேன், அதனால் நீங்கள் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பஞ்சமே இல்லைன்னா கூட இதெல்லாம் பண்ணுங்க, நல்ல விஷயங்கள் இதெல்லாம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் இதில் தீர்வு இருக்கும். கட்டாயம் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் எல்லாம் நான் இது.